லூக்கா சுவிசேஷம் 11 அதிகாரம் 28 வசனம் வாசிங்க.
அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார்.
பாருங்க, இங்க தேவன் யாரு பாக்கியசாலின்னு சொல்றாருன்னா, தேவ சமூகத்துக்கு வாரீங்கன்னா அதை கேட்கிறது மாத்திரம் இருக்கக்கூடாது, கேட்டு அதை கை கொண்டு வாழ்கிறதான மனுஷன் மட்டும்தான் பாக்கியவான். இப்ப நம்ம யாரை பாக்கியவான் சொல்றோம்? அதானிக்கு வீட்டுல நான் பிறந்திருக்க மாட்டானா? எத்தனை பிள்ளைங்க இப்படி சொல்லுது, நீ எல்லாம் எனக்கு அம்மையா இருந்தா, நீ எனக்கு அப்பானா இருந்தா, உங்களுக்கு சொல்ல புரியுதா? எனக்கு கேட்ட சாதனம் அந்த பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காத நான். அப்ப இப்ப எல்லாருக்கும் எப்படி பெரிய பணக்கார வீட்டுல பிறக்கணும், கார் உள்ளவங்க வீட்டுல பிறக்கணும், பெரிய இங்கிலீஷ் ஸ்கூல்ல படிக்கணும், பெரிய ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பிள்ளையா இருக்கணும், அப்படிதான் விரும்புறாங்க. அதான் பாக்கியமா என்று. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யாரு பாக்கியவான் தெரியுமா? தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து, தன் இருதயத்துல இடம் கொடுத்து அதை கை கொண்டு இந்த உலகத்துல தரித்திரனா இருந்தாலும் கூட தான் ஏன் தரித்திரனா இருக்கிறங்கிறத அறிஞ்சு சந்தோஷப்படுறது ஒரு மனுஷன். லாசருடைய வாழ்க்கையை பாருங்க. அதாவது ஐஸ்வர்யனை பார்த்து அழகா சொல்றாரு, நீ இந்த உலகத்துல இருக்கும்போது எல்லாவற்றையும் அனுபவித்தாய் சொல்றாரு. இப்போ நீ கஷ்டப்பட வேண்டிய டைம். அப்ப கொஞ்சம் ஐஸ்வர்யமா இருக்கக்கூடியவங்க நீ கொஞ்சம் பயப்படணும். இதை அனுபவிக்க எனக்கு தரல, நான் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு மீதி என்ன செய்யணும்? ஏழைகளுக்கும் கொடுக்கணும். ஏழையை பார்த்து என்ன செய்யணும் தெரியுமா? நீ இந்த உலகத்துல கஷ்டப்பட்டா இனி என்ன செய்? சந்தோஷப்படு. அப்ப ஐஸ்வர்யத்துக்கு பின்னாடி போகாதுங்க. ஏன்னா பெரிய ஐஸ்வர்யம் உள்ள மனுஷனுக்கு நிலம் நிறைய விளைஞ்சிச்சு. விளைஞ்சிச்சா இல்லையா? விளைஞ்சிச்சு. ஃபுல்லா எல்லாத்தையும் மூட்டை மூட்டையா அரிசி, நெல், கோதுமை எல்லாம் கொண்டு வச்சுட்டான். இனி வைக்கைக்கு என்ன இல்லை? இடம் இருக்கா? இடம் இல்லை. தன் மனசுலதான் சொன்னான். என்ன சொன்னா? தன் மனசுலதான் சொன்னான். எப்படி? இடிச்சிட்டு பெருசா கட்டும், என் ஆத்மாவை நீ புசித்து குடித்து நல்லா திருப்தி ஆகலாம். இது யாருக்கு காதுல போய் எட்டுச்சு? சொன்னார், மூடனே, இன்னைக்கு உன் ஆத்மாவை நான் எடுத்த நீ எங்க போய் நிப்பா? நரகம். வேதத்துல எல்லாமே ஆண்டவர் கொடுத்துட்டார். நீங்க பயப்படுங்க. உங்க இருதயம் முதல்ல எங்க இருக்குங்கிறத பாருங்க, உங்க மனசு எங்க இருக்குன்னு பாருங்க, உங்க ஆசை எங்க இருக்குன்னு பாருங்க. அதான் பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், நான் என் ஆசை இச்சையை சிலுவையில் என்ன செய்தேன்? அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எந்த ஒரு மனுஷனையும் இந்த உலகத்துல மாம்சத்தோடு இருக்கிற மனுஷனை எப்பவுமே ஆசை என்ன செய்யும்? வரும். அதான் வேதத்துல இருக்கு, விழிப்புடன் இருங்கள், தெளிந்த புத்தியுடன் இருங்கள், உங்க எதிராளியாகிய பிசாசுடன் எப்படி வருவானா? கர்ச்சிக்கிற சிங்கம் போல. மிந்து சாத்தான் எப்படி வஞ்சித்தானா? தரித்திரத்தை கொடுத்து மனுஷனை வஞ்சித்தான். உங்களுக்கு புரியுதா? தரித்திரத்தை கொடுத்து ஆண்டவரை தூசிக்க வச்சு வஞ்சித்தான். இப்ப சாத்தான் என்ன பண்றான்னா, எல்லாம் கொடுத்து என்ன பண்றான்? வஞ்சிக்கிறான். இது உங்களுக்கு தெரியாது. ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் இப்ப எல்லாம் தரான். நினைச்ச மாதிரி உடனே அந்த காலேஜில் படிக்கலாம், அந்த இதுல வேலை பார்க்கலாம், கை நிறைய பணம், அவன் சந்தோஷப்பட்டுட்டே இருப்பான். ஏன்? ட்ராக் எங்க போகுது? எங்க போகுது? மாறி போகுது. கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. முதல் முக்கியத்துவம் தேவன் கொடுங்க.